வேலை பொறுப்பு வந்து இவர் பொறுப்பு. விளங்கிட்டா? சும்மா நான் சொல்ற உதாரணத்தை வச்சு சிம்பிளா விளங்கி எடுங்க. ரைட், பதிமூன்றாவது கேள்வி. காட்டப்பட்டுள்ள சுற்றிலே அம்பியர்மானியானது புறக்கணிக்கத்தக்க தடையை கொண்டுள்ளது. வோல்ட் மானியானது சுற்றிலிருந்து அகற்றப்பட்ட போது அம்பியர்மானி வாசிப்பு வந்து ஒன்று தசம் ஐந்து. இந்த இடத்துல நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா கவனிங்க, வோல்ட் மானியின் அகத்தடை வழியாக வைக்கப்பட்டிருக்கு. ரெண்டு சுற்று தரப்போறோம். ரைட்டா? ரெண்டாவது வந்து அவர் இல்ல ஒன்பது வோல்டேஜ். சரியா? நிலை ஒன்று கமா நிலை ரெண்டு. சிம்பிளா யோசிக்கணும் பிள்ளைகள். சரியா? சிம்பிளா யோசிச்சா ஆகி கம்ப்ளீட் பண்ணி கொள்ள கூடாது சின்ன விஷயங்கள். ரைட்டா? கவனிங்க, ஒன்று தசம் அஞ்சு மில்லியம்னா மாறுபடுகின்ற வந்திருக்காங்க. நீங்க சொல்லுங்க, சமாந்தர தடையை பொறுத்த பொறுத்த அந்த பழைய தடையில வாசிப்பு என்ன செய்யும்? இதுக்கு ஒரு பி என்ற இதுல சமாந்தர தடையை போட்டால் பழைய தடை குறைஞ்சிருக்கும், கரண்ட் வந்து என்ன செஞ்சிருக்கும்? என்ன செஞ்சிருக்கும்? இதுல ஒரு சமாந்தர தடை கூட்டினோம்னு சொன்னால் பழைய தடை குறையும். பழைய தடை குறைஞ்சால் சுற்றின் பழைய தடை குறையும். இந்த சுற்றின் பழைய தடை குறைஞ்சிருச்சுன்னு சொன்னால் இந்த இடத்துல என்ன செய்யும்னு சொன்னால் ஐ ஓடிச்சுன்னு சொன்னால் இந்த இடத்துல I plus five I plus one தசம் அஞ்சா ஐ மைனஸ் ஒன் தசம் அஞ்சா என்ன சொல்றேன்? ஐ பிளஸ் ஒன் தசம் அஞ்சா ஐ மைனஸ் ஒன் தசம் அஞ்சு. தெளிவா யோசிச்சு சொல்லணும். யோசிக்கிறதுக்குரிய ஆற்றலும் உங்களுக்கு தான். ரைட் தானே? மேலதிகமாக ஒரு தடை கொடுக்கப்படுகின்ற போது, சமாந்தரமாக கொடுக்கப்படுகின்ற போது அந்த தொகுதியின் தடை குறையும் என்று சொன்னால் சமாந்தரமாக இருக்கின்ற தடை நீக்கப்படுகின்ற போது தொகுதி அந்த பழைய தடை வந்து கூடும். பழைய தடை கூடினால் சுற்றின் தடை கூடும். சுற்றின் தடை கூடினால் கரண்ட் வந்து என்ன செய்யும்? சுற்றின் தடை கூடினால் கரண்ட் வந்து என்ன செய்யும்? யோசிச்சு சொல்லணும் பிள்ளையே. சுற்றின் தடை கூடினால் கரண்ட் குறையும். மைனஸ் ஒன்று தசம் ஐந்து மில்லி ஆம்பியர்.
ரைட்டா? ரைட். இந்த இடத்துல சரியா, இந்த இடத்துல என்னன்னு சொன்னா இது வந்து நீங்க கண்டுபிடிக்கலாம் ஸ்ட்ரைட்டா. இதை நீங்க ஸ்ட்ரைட்டா கண்டுபிடிச்சிடலாம். ரைட்டா? சோ இது ரிவர்ஸ்ல வர வேண்டிய அப்படி ஐடியாக்கள் இருக்கு, நல்ல ஐடியாக்கள். ஆயிரம் ரெண்டாயிரம் மொத்தமா மூவாயிரம். மூவாயிரத்தால பிரிச்சு விட்டீங்கன்னா ஒன்பது மூவாயிரத்தால பிரிச்சு பிரிச்சு விட்டா இதுக்குள்ள மூன்று மில்லி ஆம்பியர். இதே நான் கண்ட விளங்கிட்டா? மூணு மில்லி ஆம்பியர் கண்ட விளங்கிட்டா? சிம்பிளா காண்றோம். ரைட்டா? ரைட். அப்ப இதுல இருந்து இதுக்கு வர்றதுக்கு உங்களுக்கு ஒரே ஒன்றே தான் தேவை. ஒன்றை சமைச்ச கழிக்கணும், ஒன்றை கூட்டணுமான்னு சொல்லி சொல்லுங்க. கழிக்கணுமா கூட்டணுமா? இங்க இருக்கிறத விட இங்க வந்து கரண்ட் வந்து கூட இருக்குமா குறைய இருக்குமா? என்ன செய்யணும்? கூட்டணும். அப்ப ஐ சமன் நாலு சம ஐந்து மில்லி ஆம்பியர். ரைட்டா? நாலு சம அஞ்சு மில்லி ஆம்பியர். அடுத்தது இவங்களோட தடைய கரண்ட் பிரிக்கிற ஐடியா லேசன் நினைக்கிறீங்களா, பழைய தடை ஆர் டேஷ் எடுத்து செய்யற ஐடியா லேசன் நினைக்கிறீங்களா? எது லேசன் நினைக்கிறீங்க? கரண்டை பிரிக்க போறீங்களா இல்லாட்டி அழுத்த வீழ்ச்சியை வச்சு செய்ய போறீங்களா? எது லேஸ்? இதுக்குள்ள இதுக்குள்ள விழுந்தா அழுத்த வீழ்ச்சியை வச்சு செய்ய போறீங்களா, இல்லைன்னு சொன்னா வந்து கரண்டை வந்து I one comma I two அதை வந்து பிரிச்சு அனுப்பி செய்ய போறீங்களா? எது லேஸ்? அழுத்த வீழ்ச்சியை வச்சு செய்யறது லேசு. என்ன? ரைட். நாலு தசம் அஞ்சுன்னு சொன்னா இதுக்குள்ள வந்து விழுகின்ற அழுத்தம் வந்து நாலு தசம் அஞ்சு. விளங்குதா? இதுக்குள்ள விழுந்த அழுத்தம் நாலு தசம் அஞ்சு பத்தின் மறை மூன்று பத்தின் மூன்றால பெருக்கிவிட்டீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள விழுந்த அழுத்த வீழ்ச்சி நாலு தசம் அஞ்சு. விளங்குதா? அப்ப இதுல நாலு தசம் அஞ்சுன்னு சொன்னா இந்த முனைவுகளுக்கு குறுக்கே வந்து எவ்வளவு அழுத்தம் விழுந்திருக்கு? எவ்வளவு அழுத்தம் விழுந்திருக்கும்? நாலு தசம் அஞ்சு. சிம்பிளா சொல்லலாம், அழுத்த வீழ்ச்சி சமனாக இருந்தால் பழைய தடை அழுத்த வீழ்ச்சி சமன் என்று சொன்னால் இவர்ந்த தடை இவர்ந்த தடை என்னென்னு வரும்? ஆயிரம் என்று வரும். அப்ப ரெண்டாயிரத்தோட இன்னொரு தடையை சமாந்தரமா வச்சு அதுல பழைய தடை ஆயிரமா மாறுதுன்னு சொன்னா அந்த இன்னொரு தடையை ரெண்டாயிரத்தோட இன்னொரு தடையை சமாந்தரமா வச்சு ஆயிரமா மாறுதுன்னு சொன்னா இன்னொரு தடை ரெண்டாயிரம். ரைட்டா? அப்ப நீங்க நான் இப்ப சொன்ன ஒவ்வொரு மெத்தட்லயும் நீங்க எந்த மெத்தட்டை லாங் மெத்தட்டா யூஸ் பண்ணியிருந்தாலும் ஏன் நான் இந்த லாங் மெத்தட்டா யூஸ் பண்ணணும், ஏன் எனக்கு இந்த மெத்தட் வரலன்னு சொல்லி கொஞ்சம் யோசிங்க. ரைட்டா? அதாவது நான் சொன்ன மெத்தட் கவனிங்க. ரெண்டு படத்தை நான் பக்கத்து இருந்தேன். இந்த இடத்துல தேவையான தரவு எல்லாமே இருந்துச்சு. இந்த இடத்துல வரைய இந்த மின்னோட்டத்தை கண்டேன். இந்த மின்னோட்டத்தை விட இங்க ஒன்று சமஞ்சு கூட இருக்கும், இல்லாட்டி இந்த மின்னோட்டத்தை விட ஒன்று சமஞ்சு குறைவே இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தேன், இந்த இடத்துல தடையை பொறுத்துனா பழைய தடை குறையிறதால நிச்சயமா அந்த கரண்ட் வந்து கூட போகுது. அவ இங்க மூணு சொன்னா இங்க நாலு தசம் அஞ்சு யோசிச்சேன். இந்த நாலு தசம் அஞ்சு இதுக்குள்ள விழுத்தாட்டி வந்து இதுக்குள்ள விழ போற அழுத்தம் கண்டேன். அழுத்த வீழ்ச்சி ரெண்டு சமனா வந்ததால வந்து இன்னுமே ஈஸியா போயிட்டு அழுத்த வீழ்ச்சி வித்தியாசப்பட்டிருந்தால் நான் ஐயை சமப்படுத்திருப்பேன். இந்த நாலு சம நீங்கள் இதென்று போட்டு இந்த இதற்கு குறுக்காக வந்து இவ்வளவு தடை விழும்போது ஐயை சமப்படுத்திருப்பேன். அழுத்த வீழ்ச்சி சமனாவதால எனக்கு இன்னுமே ஈஸியா போச்சு. இது ஆயிரம் இது கொடுக்க ஆயிரம், அதுவும் சிம்பிளான நம்பர் என்ன, ரெண்டாயிரத்துக்கு ஆயிரம். ரெண்டு பழைய தடை வேறுபட்ட பரிமாணங்களின் சமாந்தர பழைய தடை காண்ற மாதிரியும் இல்லை, சம பரிமாணங்களின் சமான் அந்த சமானம் காண்றது அரைவாசியா மாறும். பார்த்தோன்னே வருது. இதுல நீங்க எந்த ப்ரொசஸ்ல கொஞ்சம் டைம் வினக்கடுத்திருந்தாலும் ஏன் அப்படி வினக்கடுத்தினான்னு சொல்லி யோசிக்கும். ரைட்டா? ஏன் எனக்கு டக்குன்னு இந்த ஐடியா வரல சொல்லி யோசிக்கும். சரியா? நான் உங்களை முன்னுக்கே சொன்ன மாதிரி தான் பிள்ளைகள். சரியா? ஃபெயில்ல இருந்து நான் உங்களை ஏக்கு கொண்டு போறதுக்கு நான் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கேன். நீங்களும் யோசிக்கணும். நான் சொல்ற விஷயங்களை நீங்களும் யோசிச்சு பாருங்க, ஏன் நமக்கு வரல, நம்மளாலேயே யோசிக்க முடியாம இருக்குன்னு அந்த பிரச்சனை என்னன்னு கண்டா அதை வந்து அடுத்த எக்ஸாம்ல அடுத்த பேப்பர் செய்யணும், அதான் திருத்தி கொண்டு. ரைட்டா? ரைட். பதினாலாவது கேள்வி.